Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life. Things in the past, things yet unseen, wishes and dreams that are yet to come true. All of my hopes and all of my plans, my heart and my hands, all lifted to you. Lord, I offer my life to you, everything I've been through. Use it for your glory. Lord, I offer my days to you, lifting my praise to you as a pleasing sacrifice. Lord, I offer you my life.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்ம கொடுக்கிற Isaiah 45ஆம் அதிகாரத்தின் வசனங்கள் 3ஆம் வசனம், உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படின்னு சொல்றாரு. அதே அடுத்த வசனத்தில் கூட கடைசி பகுதியில் சொல்லப்படுது, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். அப்படிங்களா? பெயர் சொல்லி அழைத்து நமக்கு நாமம் தரித்தவர் அவர். பெயர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்தான் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்னே, இந்த உலக தோற்றத்துக்கு முன்னே அவர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பெயர் அவர் வச்சிருக்கிறாரு. அவரை நாம் அவரிடத்துல நாம் அதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்பா, நீங்கள் எனக்கு என்ன பெயர் வச்சுருக்கீங்க? இந்த உலகத்தில் அப்பா அம்மா வச்சுருக்க பேர் வேறு, ஆனால் அவர் நமக்கு வைத்திருக்கிற பெயர் ஒன்று உண்டு. அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாமா? நீங்களே கேட்கலாம் அவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு நீங்கள் என்ன பெயர் வச்சுருக்கீங்க? உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் நானே அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, எனக்கு நீங்கள் என்ன பெயர் வச்சு அழைச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் நம்மோடு பேசுவார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பெயர் வச்சு தான் அவர் அழைக்கிறார். இந்த உலகத்தின் பெயர்கள் அல்ல, அவர் நமக்கு வைத்திருக்கிற பெயர். நான் கூட ஒரு தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் கூட ஒரு நாள் உட்காந்து ஆண்டவருடைய பாதத்துல, ஆண்டவரே எனக்கு நீங்கள் என்ன பெயர் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பிரியமானவள் அப்படின்னு அவர் சொன்னார். அதனால் எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப என்ன செய்யும், பிடிக்கும். ஓசிய ஓசியால நினைக்கிறேன் 2:20 கூட நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் அப்படிம்பாரு. இப்போ நம்மை அவருக்கென்று தெரிந்து கொள்கிறார். பேர் சொல்லி அழைத்து அறிந்து தெரிந்து கொள்கிறார். நித்திய விவாகத்துக்கென்று அவரோடு நாம் இணைக்கப்பட, ஐக்கியப்பட, மணவாளனாகி அவரோடு மணவாட்டியாக நாம் இணைக்கப்படுவதற்கு நம்மை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். நம்ம பிள்ளைகளை நம்ம பேர் சொல்லி அழைப்போம். தகப்பனாக, தாயாக நம்முடைய கணவர் நம்மை பேர் சொல்லி அழைப்பார். நம்ம கணவராக, புருஷனாக. இப்போ நம்மை உறவினர்கள் நம்ம பேர் சொல்லி அழைப்பார்கள். நம்மை விட மூத்தவங்க நம்ம பேர் சொல்லி அழைப்பார்கள். அப்போ நம்மை பேர் சொல்லி அழைக்கிறதுக்கு உலகத்து மனுஷர்கள் இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவர் நமக்கு ஒரு விசேஷ நாமம் தரித்தேன் அப்படிங்கிறார். நான் உனக்கு நாமம், என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். என்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன் அப்படிம்பாரு. இப்போ அவர் நம்ம என்ன பேரால அழைக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து கேளுங்க. ஆண்டவரே, நீங்கள் என்ன எப்படி அழைக்கிறீங்க, நான் என்ன பெயரால் அழைக்கப்படுகிறேன், உம்முடைய நாமத்துக்கு நீர் எனக்கு தரித்த நாமத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் தனியாக உட்காந்து பேசினீங்கன்னா அவர் உங்களோடு பேசுவார். அதை நீங்கள் உங்களுக்கு என்று சொந்தமாக்கி கொள்ளலாம். இப்போ தேவன் நமக்கு வைத்திருக்கிற பெயர் நம்மை ஆசீர்வாதம் உள்ளவர்களாக மாற்றி இன்னும் நம்மை ஒரு நெருங்கிறவர்களாக என்ன செய்யும், மாற்றும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம பிள்ளைங்களை என்ன செய்வோம், பேர் சொல்லி அழைப்போம், பேர் விட்டுருப்போம். ஆனால் அந்த பேருக்கு பிறகு கூட நம்ம என்ன செய்வோம், செல்லமே, தங்கமே, என்னுடைய பிரியமே அப்படின்னு சொல்லி நம்மளாம் கூப்பிடுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி கர்த்தரும் நம்மை பேர் சொல்லி அழைக்கிறார், செல்லமான பேர் வச்சு. அவர் என்ன பெயர் சொல்லி அழைக்கிற, என்ன பெயர் நமக்கு வச்சிருக்கிற, உனக்கு நாமம் தரித்தேன் அப்படின்னார்லாம். நீ என்னை அறியாதிருந்து உனக்கு நாமம் தரித்தேன்னார்லாம். அது என்ன பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு பேசுவார் உங்களோடு. அதை நீங்கள் என்ன செய்யலாம், மனசில் வச்சுக்கலாம். எனக்கும் அவருக்கு தான் அந்த பெயர் தெரியும். அவர் அந்த பெயரை சொல்லி நம்ம என்ன செய்வார், கூப்பிடுவார். அவர் ஒரு பேர் சொல்லி கூப்பிடும்போது நாம் என்ன செய்யலாம், அவர் அண்டை போக முடியும். அந்த பெயரை என்ன பெயர் என்று சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. உங்களோடு, உங்கள் தகப்பனோடு, உங்கள் தேவனோடு பேசி கேளுங்க. நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு அதுக்கு என்ன செய்வார், பதில் தருவார். எனக்கு பதில் தந்தார்ல, அதே மாதிரி உங்களுக்கும் பதில் தருவார். நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா உறவினர்கள் கூப்பிடுகிற பேரல்ல, அவர் ஒரு விசேஷ நாமத்தை நமக்கு வைத்திருக்கிறார் என்று சொல்லி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நல்ல கூட அவன் தான் சொல்றார், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே. நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தம், என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தம் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்து உனக்கு நாமம் தரித்தேன். யாக்கோபு கூட பாருங்க, முதல்ல ஒரு பேர் யாக்கோபு எத்தன். ஆனால் ஆண்டவர் வந்து அந்த பேரை சொல்லி அவர் அழைக்கல, அவருக்கு ஒரு இஸ்ரவேல் தேவ பிரபுன்னு சொல்லி அழைக்கிறார். அப்போ நம்ம ஒருவரும் பழைய பாவ வாழ்க்கையில் ஒரு பேர் இருக்கும். ஆனால் ஆண்டவர் நம்மை சுத்திகரித்த பிறகு நம்ம எப்படி அழைக்கிறார் என்று சொல்லி நாம் அவரிடத்துல கேட்டு தெரிந்து கொள்வோமா? நீங்கள் கேட்டுக்கோங்க, உங்கள் பேரை நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கோங்க, அதை எழுதி வச்சுக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் கர்த்தர் அதைத்தான் நம்ம பேசுகிறார். ஆமென். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேனே. தேவன் நம்மை பேர் சொல்லி அழைக்கிறார் ஒவ்வொருவருக்கும். அதை நாம் தெரிந்து கொள்ளுவோம், அவரோடு நாம் ஐக்கியப்படுவோம். ஆமென். ஏசப்பா, என்ன பேர் சொல்லி அழைத்து அறிந்த தகப்பன் நீங்கள் தானே என்று சொல்லி நான் அறிந்து கொள்ளணும்ப்பா. இன்னும் நாம புரிந்து கொள்ளணும். என்னை பரிசுத்தப்படுத்தி என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இப்படி செட்டைகளின் மறைவில் வைத்து என்னை நீங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமானவளாக எங்களை ஏற்றுக்கொண்டீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இதை கேட்கிற ஒருவரும் தங்களுக்கு அவர் நீங்கள் என்ன நாமம் கொடுத்தீங்கன்னு சொல்லி அறிந்து கொள்ள கிருபை.